ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 23. ரசாம் அச்சஷ்டாங்கிரி தலே அத பாதயோர் மஹீம் மஹீந்தரான் புருஷஸ்ய ஜங்கயோ பதத்ரினோ ஜானுனே விஸ்வமூர்த்தேர் ஊர்வோர்கணம் மாருதம் இந்திரசேனக. Word by word meaning. ரசாம் கீழ்கிரக அமைப்பை, அச்சஷ்ட கண்டார், அங்கிரிதலே உள்ளங்கால்களில், அத அதன் பிறகு, பாதையோ பாதங்களில், மஹீம் நிலப்பரப்பை, மஹீந்திரான் மலைகளை, புருஷஸ்ய பகவானுடைய விஸ்வரூபத்தின், ஜங்கையோ கெண்டைக்கால்களில், பதத்ரின பறக்கும் ஜீவராசிகளை, ஜானுனி முழங்கால்களில், விஸ்வமூர்த்தே பகவானுடைய விஸ்வரூபத்தின், ஊர்வோ தொடைகளில், கணம் மாருதம் பலவகையான காற்றுகளை, இந்திரசேன தேவேந்திரனின் வீரர்களை பெற்றிருப்பவரும் இந்திர பதவியில் இருப்பவருமான பலிமகாராஜா. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு தேவேந்திரனின் ஆசனத்தை ஆக்கிரமித்து கொண்டிருந்த பலிமகாராஜனால் பகவானுடைய விஸ்வரூபத்தின் உள்ளங்கால்களில் இருக்கும் ரசாதலம் போன்ற கீழ்கிரக அமைப்புகளை காண முடிந்தது. பகவானுடைய பாதங்களில் பூமியின் மேற்பரப்பையும் அவரது கெண்டைக்கால்களின் வெளிப்பரப்பில் எல்லா மலைகளையும் அவரது முழங்கால்களில் பல்வேறு பறவைகளையும் அவரது தொடைகளில் பலவகைப்பட்ட காற்றுகளையும் அவர் கண்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவானுடைய விஸ்வரூபத்தோடு சம்பந்தப்பட்டுள்ள முழு பிரபஞ்ச சூழ்நிலையும் இங்கு விளக்கப்படுகிறது. இந்த விஸ்வரூபத்தை பற்றிய கல்வி உள்ளங்கால்களிலிருந்து துவங்குகிறது. உள்ளங்கால்களுக்கு மேலே பாதங்களும், பாதங்களுக்கு மேலே கெண்டைக்கால்களும், அவற்றுக்கும் மேலே முழங்கால்களும், முழங்கால்களுக்கும் மேலே தொடைகளும் உள்ளன. இவ்வாறாக விஸ்வரூபத்தின் பகுதிகள் ஒவ்வொன்றாக இங்கு விவரிக்கப்படுகின்றன. முழங்கால்கள் பறவைகளுக்குரிய இடங்களாகும். அவற்றுக்கு மேலே பலவகைப்பட்ட காற்றுக்கள் உள்ளன. பறவைகளால் மலைகளுக்கு மேலே பறந்து செல்ல முடியும். பறவைகளுக்கும் மேலே பலவகைப்பட்ட காற்றுக்கள் உள்ளன. பதம் 24. சன்யாம் விபோர் வாசசி குஹ்ய ஐக்ஷத் பிரஜாபதீன் ஜகனே ஆத்மமுக்யான் நாப்யாம் நபக குக்ஷிஷு சப்தசிந்தூன் உருக்ரமஸ்ய உரசி ச ரிக்ஷமாலாம். One by one meaning. சன்யாம் மாலை, சந்தியாம் மாலை சந்தி வேளையை, விபோ பகவானின், வாசசி ஆடையில், குஹ்யே அந்தரங்க உறுப்புகளில், ஐக்ஷத் அவர் கண்டார், பிரஜாபதியின் எல்லா ஜீவராசிகளுக்கும் பிறவியளித்துள்ள பற்பல பிரஜாபதிகளை, ஜகனே இடுப்புகளில், ஆத்ம முக்கியான் பலிமகாராஜனின் நம்பகமான மந்திரிகளை, நாபியாம் நாபியில், நப முழு ஆகாயத்தை, குக்ஷிஷு இடையில், சப்த ஏழு, சிந்தூன் சமுத்திரங்களை, உருக்கிரமஸ்ய அற்புதமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முழுமுதற் கடவுளின், உரசி மார்பில், ச மேலாம், ரிக்ஷமாலாம் நட்சத்திர கூட்டங்களை. டிரான்ஸ்லேஷன். அற்புதமாக செயல்படும் பகவானுடைய ஆடைகளுக்கடியில் பலிமகாராஜா மாலை சந்தியா வேலையை கண்டார். பகவானுடைய அந்தரங்க உறுப்புகளில் பிரஜாபதிகளையும் இடையின் வட்டப்பகுதியில் தாம் தமது அந்தரங்க சகாக்களுடன் இருப்பதையும் அவர் கண்டார். பகவானுடைய நாபியில் ஆகாயமும் அவரது இடையில் ஏழு சமுத்திரங்களும் அவரது மார்பில் அனைத்து நட்சத்திர கூட்டங்களும் இருப்பதை கண்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.